දැන් අපි හසලක පැත්තට ගිහපුවාම
ஹசலக்க போன்ற சிங்கள மக்கள் பெருமளவு வாழும் பிரதேசங்களுக்கு செல்லும் பொழுது அந்த மக்கள் பெருமளவு எங்களோடு இணைந்து கொள்கிறார்கள். அந்த மக்கள் ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறார்கள், முஸ்லிம் மக்கள் தேர்தலில் என்ன செய்வார்கள் என்று. உண்மையில் நான் சொல்ல விரும்புகிறேன், எங்களுக்கு சிங்கள மக்களின் வாக்குகளால் மட்டும் வெற்றி பெற்று பயனில்லை. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி அமைய வேண்டும். பெரும்பான்மை சிங்கள மக்களின் விசுவாசம், பெரும்பான்மை தமிழ் மக்களின் விசுவாசம், பெரும்பான்மை முஸ்லிம் மக்களின் விசுவாசம், முஸ்லிம் மக்களின் நம்பிக்கையுள்ள ஆட்சியே எங்களுக்கு வேண்டும். நாங்கள் சொல்லுவது வேறொன்றுமில்லை. ஒருவருக்கொருவர் பகைமை கொண்ட ஆட்சியை அமைத்து ஒற்றுமையை உருவாக்க முடியாது. ஒற்றுமையை உண்டாக்க நாம் ஒன்று சேர்ந்து ஓர் ஆட்சியை அமைக்க வேண்டும். ஓர் இனத்தை ஓர் இனத்தின் நம்பிக்கையில் மட்டும் ஆட்சி அமைப்பது பிரயோசனமில்லை. தேசிய மக்கள் சக்திக்கு ஆட்சி அமைக்க முடியும், ஆனால் ஓர் இனத்தின் விருப்பத்தில் மட்டும் ஆட்சி அமைப்பது பிரயோசனமில்லை. சரியா? அதனால் தான் நாங்கள் நினைக்கிறோம், விசேடமாக கண்டியில் தமிழ், முஸ்லிம், சிங்கள மூவின மக்களும் ஒற்றுமையாக வாழ்கிற ஒரு மாவட்டம். எங்கள் தோழர் சிவா, எங்கள் தோழர் முனீர் போன்ற தேசிய தலைவர்கள் எங்களுடன் கைகோர்த்துள்ளார்கள். நாங்கள் ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமென்றால் நாங்கள் ஓர் இனத்தின் நம்பிக்கை அல்லாமல் அனைத்து மக்களினது நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளும் ஆட்சியை அமைப்போம். அதற்கான சரியான அடித்தளம்தான் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்பும் சரியான அடித்தளம். சில பேர் எங்களிடம் கேட்கிறார்கள், தோழரே, நீங்கள் ஆட்சி அமைத்து எப்படி தேசிய ஒற்றுமையை நிலைநாட்டுவீர்கள் என்று. நாங்கள் ஒரு விஷயத்தை கூறுகிறோம். எங்கள் ஆட்சி அமைவதே தேசிய ஒற்றுமையின் ஆட்சி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆட்சி அமைத்து தேசிய ஒற்றுமையை உருவாக்குவதில்லை. எங்களது ஆட்சி அமைவதே தேசிய ஒற்றுமையில் தான். எங்களுக்கு வேண்டும் சண்டை இல்லாத ஓர் தேசியம், சகோதரத்துவ சமாதான ஒரே தேசியம், ஒரே இலங்கை தேசியம் அமைய வேண்டும். அதுதான் தேசிய மறுமலர்ச்சி. அதற்காக சிங்கள, தமிழ், முஸ்லிம் எல்லோருடைய நம்பிக்கையை பெறும் ஆட்சியை நாங்கள் அமைப்போம். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும். அடுத்தது, இந்த நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் பொருளாதாரத்தை புதிய மாற்றங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும்.
අපේ ආර්ථිකය අලුත් වෙනසකට පරිවර්තනය කරන්න ඕන.
இந்த பொருளாதார முறையானது பிழையானது.
මේ ආර්ථික ගමන වැරදි.
இவர்களின் பொருளாதார முறை சரியானதென்றால் நாடு எப்பொழுதோ அபிவிருத்தி அடைந்திருக்க வேண்டும்.
මේ ආර්ථික ගමන හරිනම් දැන් අපිට හරි ගිහිලා තියෙන්න ඕන.
மஹிந்த அணி இன்னும் எதை சொல்வது?
තව මොනවද රනිල් වික්‍රමසිංහලා කියන්නේ?
அவர்கள் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பார்களாம்.
තව මොනවද මහින්ද රාජපක්ෂලා කියන්නේ?
அவர்கள் பொருளாதாரத்தை பாதாளத்தில் தள்ளி வங்குரோத்து ஆனது.
ඒගොල්ලෝ ඇවිල්ලා කියන ඒගොල්ලෝ ආර්ථිකය හදනවලු. කවදද? කවදා ඉඳන්ද ඔයගොල්ලෝ හදන්නේ? ඒගොල්ලෝ තමයි මේ ව්‍යසනයට අපේ රට පත් කරේ.